2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே 1 முதல்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
GRC jewellers Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சர்மா.
பரபரப்பான செய்தி, அமைச்சரவை மாற்றம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் senthil balaji Ponmudi அமைச்சர்லேருந்து விடுவிக்கப்பட்டிருக்காங்க. என்ன மெசேஜ் இது?
பொன்முடி விஷயத்தில் இந்துக்களை உணர்வை புண்படுத்திட்டாரு, விடுவிக்கணும், வெறும் கட்சி பதவி நீக்கம் மட்டும் போதாதுங்கிறத நான் பல பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். தொலைக்காட்சியில், வெப்பில் எல்லாத்துலேயுமே நான் தெளிவாகவே அதை பேசியிருக்கிறேன். அந்த வகையில் தமிழக முதல்வர் mk stalin அவர்கள் இந்துக்களின் உணர்வை மதிக்கக்கூடிய ஒரு தலைவராட்டு பொன்முடி விஷயத்தில் இருக்கிறார். பட் இதை அவங்க முரசியலில் ஒத்துக்கிடுவாங்களான்னா ஒத்துக்கிட மாட்டாங்க. அவங்கள ஐடியாலஜிக்கலாக அதை அவங்களால ஒத்துக்கிட முடியாதுன்னு எனக்கு தெரியும். பட் அந்த டிஃபரன்ஸை நாம் ஒரு அனலிஸ்டாட்டு நான் வெளியே சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. கலைஞர் நிலைப்பாட்டில் இருந்து ஸ்டாலின் மாறுபட்ட நிலைப்பாட்டில் இருக்கார். இதை அவர் செய்யணும், செய்வாருங்கிறத இந்துக்கள் உணர்வை மதித்து பொன்முடியை ட்ராப் பண்ணுங்கிறத நான் தெளிவாகவே என்னோட ஓப்பனாட்டே என்னோட கோரிக்கையாக வச்சேன். கலைஞரை பொறுத்தளவில் பப்பாளி பழம் பிள்ளையார் வடிவில் இருக்குதுன்னா இன்னும் 5 நாளில் உங்கள் பிள்ளையார் அழுகாமல் இருப்பாரான்னு கேட்பார். கலைஞரை பொறுத்தளவில் ராமன் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படித்தார் மரம் நெத்தியில் பொட்டு வச்சா ரத்தமானு கேட்பார்.
இன்ஜினியரிங் காலேஜில்
ஸ்டாலின்ட்டு அந்த தன்மையெல்லாம் இல்லை. இது மனச்சாட்சி உள்ள நேர்மையான நபர்கள் இந்த டிஃபரன்ஸை சொல்லித்தான் ஆகணும். அது இந்த இடத்துக்குள்ளே ஸ்டாலின் வந்து முதல்ல கட்சி பதவி மட்டும் எடுக்கும்போது வந்து தன்னோட உயர்வுக்கு காரணமான பொன்முடியை சேஃப்கார்டு பண்ணுறாரா அந்த கேள்வியை நம்ம எழுப்பணும். இப்போ பொன்முடி விஷயத்தில் ஸ்டாலின் செய்தது இந்துக்களின் உணர்வை மதித்ததை, நம்ம கோரிக்கையை அவர் நிறைவேற்றினதை ஸ்டாலினை நான் பாராட்டுறேன்.
senthil balaji விஷயத்தில்
senthil balaji விஷயத்தில் வந்து அவர் கோர்ட்டை எடுத்து ஃபைட் பண்ண விரும்பலை. கோர்ட்டு விஷயம் வந்து நாம் ஃபைட் பண்ணுனா அது நம்மளோட பேர் கெடுன்னு அவர் நினைக்கிறார். ஏற்கனவே கவர்னர் வர்சஸ் dmk இதில் வந்து கோர்ட் ஆர்டரில் தான் அவங்க ஒரு ரிப்ரூவல் கிடச்சிது. அது அவங்களுக்கு ஒரு பூஸ்டாக இருக்குது. இதில் கோர்ட்டை அவங்க ஃபைட் பண்ணுனா அதில் மட்டும் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க, இதில் மட்டும் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டீங்களாங்கிற ஒரு கேள்வி வரும். ஸோ உச்சநீதிமன்றம் இதை அவர் ஏற்றுக்கிட்டார். உச்சநீதிமன்றம் வந்து ஒவ்வொரு வழக்கின் தன்மைக்கு தக்கன அதை கொடுக்குறாங்க. ஜெயலலிதாவும் அக்யூஸ்டாக இருந்துக்கிட்டு கேஸ் நடக்கும்போது சிஎம்ஆட்டே இருந்தாங்க. டி.கே. சிவகுமார் இருக்கிறாரு, ஹேமந்த் சோரன் இருக்கிறாரு. பட் இந்த கேஸோட தன்மைக்கு தக்கன உச்சநீதிமன்றம் ஒரு முடிவு எடுக்கும்போது அதை mk stalin ஏற்றுக்கிட்டார் நான் கருதுறேன்.
அரசாங்க ரீதியாக பார்க்கும்போது இது வந்து ஒரு சரியான நடவடிக்கை அப்படின்னு வந்து பார்க்கப்படுது. ஆனால் அரசியல் ரீதியாக பார்க்கும்போது ஒன்று வட பகுதியைச் சேர்ந்த நபராக பொன்முடி இருக்கார், இன்னொரு பக்கம் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவராக senthil balaji இருக்கார். இது அரசியல் ரீதியாக என்ன மாதிரி ஒரு விளைவுகளை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இன்னும் ஒரு 10 மாதம் தானே இருக்குது தேர்தலுக்கு.
அரசியல் ரீதியாக பொன்முடியை ட்ராப் பண்ணது இந்துக்களின் உணர்வை mk stalin மதிச்சிருக்கிறாருங்கிறத நாம் மனச்சாட்சி உள்ள இந்துக்கள். ஏன்னா நான் அதை கேட்டேன், நான் ஒருத்தன் தான் ட்ராப் பண்ணணுங்கிறத கேட்டேன். அதாவது ஒரு நியாயமான பார்வையில் அதை கேட்டேன். அதை நான் வந்து பாராட்டுறேன். அதில் எனக்கு எந்த மாறுபட்ட கருத்துமே இல்லை. ஏன்னா பொன்முடி பேசுனது ஒரு அநாகரிகமான பேச்சு. அதில் அவர் வந்து லட்சுமணனையே இண்டக்ட் பண்ணியிருக்கலாம். லட்சுமணனை ஏன் இண்டக்ட் பண்ணலைன்னா அது டயமெட்ரிக்கலி ஆப்போசிட்டாக உள்ள ஒரு தரப்பை இண்டக்ட் பண்ணி பொன்முடியை ரொம்ப ஸ்னப் பண்ண மாதிரி ஆயிருங்கிற ஒரு சூழ்நிலையில் பொன்முடியோட ட்ராப்போட நிறுத்தியிருக்கிறாரு. ஏற்கனவே ஆவடி நாசரை ட்ராப் பண்ணிட்டு உள்ளே கொண்டு வந்திருக்காரு. அது பிறகு மனோ தங்கராஜ நாடார்கள் வந்து நாடார்கள் மட்டும் ஏமாளியா, மற்றவங்களுக்கெல்லாம் காம்பன்சேட் பண்ணுறீங்க, நாடார் தான் உங்களுக்கு அதிகம் ஓட்டு போட்ட ஜாதி வந்து ஏமாளி ஜாதின்னு நினைக்கிறாங்கிற கோரிக்கைகள் நம் போன்றவர்களை அதை முன்வைக்கும் போது மனோ தங்கராஜ் அவர் ரீஇன்ஸ்டேட் பண்ணியிருக்கிறாரு. என்ன லாகா கொடுக்குறாருங்கிறத பார்க்கணும். senthil balaji இதை முத்துசாமி கையில் தான் கொடுத்துருக்காப்புல. தென் அதில் ஒன்று வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஆண்டிமடம் சிவசங்கர் கொடுத்துருக்கிறாப்புல. இது என்னத்தை காட்டுதுன்னா என்னோட பார்வையில் வன்னியர்களை நான் எம்பவர் பண்ணுவேன், என்கிட்ட இருக்கக்கூடிய வன்னியர்களை எம்பவர் பண்ணுவேன். இதைத்தான் 2021க்கு முன்னாடியே ஏர்போர்ட்டில் ஸ்டாலின்ட்ட ஒரு 7 நிமிஷம் பேசிட்டு வந்தேன். அது கேசி பழனிசாமி இல்லை திருமணத்தை முடிச்சுட்டு வரும்போது பேசிட்டு வந்தேன். அப்போ அவர் பாமக விஷயத்தில் சொல்லும்போது எங்கிட்ட இருக்கக்கூடிய வன்னியர்களை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது, அவர் வந்தாருன்னா எங்கள் வன்னியர்களுக்கு சீட்டை கொடுக்க வேண்டியது இருக்கும், அது எங்களுக்கு சரியாக வராது அப்படிங்கிறதும் திருமாவளவன் அமனபிளாக இருக்கும், அது கரெக்டாக இருக்குங்கிற கருத்தை அவர் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டார். இப்போ இன்னைக்குள்ள நடவடிக்கைகளையும் பார்க்கும்போது அவரோட நடவடிக்கைகள் வந்து ஆண்டிமரம் சிவசங்கரை எம்பவர் பண்ணுறது கூடுதலாட்டு பாமக கூட்டணிக்கு வேண்டாம், ப்ரோ வன்னியர் மேக்சிமம் பண்ணிவிடுவோம். இவர் பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவரை மந்திரி ஆக்குனதுலேருந்து இந்த மாதிரிப்பட்ட நிகழ்வுகள், இவர் லட்சுமணனுக்கு மாவட்ட செயலாளர் கொடுத்ததுலேருந்து, இவர் குருவோட ஃபேமிலி விருதாம்பிகை மனோஜ் இவங்களை என்டர்டெயின் பண்ணுறதுலேருந்து ப்ரோ வன்னியர் பண்ணிக்கிட்டா போதுமே தவிர ramadoss கூட்டணிக்கு வேண்டாம். அது வந்து நமக்கு மோசமான பின்விளைவுகளை 2011 மாதிரி கொடுத்துடலாம். எலி தவளை நட்பாகி விசிகா பாமக கூட்டணி ஒரு கெமிஸ்ட்ரி இல்லாமல் போனது மாதிரி ஆயிரலாம். மேலும் பாமக வந்து நாம் ப்ரோ வன்னியர் ஆன்டி ramadoss ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே தோற்கடிச்சிடலாம். பட் அதில் ஜெயலலிதா மாதிரி கொடூரமாக போகல, குரூர புத்தியோட போகலை. ஜெயலலிதாவுக்கு இயற்கை தண்டனை கிடச்சிது. டாக்டர் ஐயாவுக்கு எதிராக கடுமையாக நடவடிக்கைகளை பண்ணிக்கிட்டு திருமாவளவனே இல்லாமல் ரொம்ப கடுமையாக கொடுமைகளை படுத்திக்கிட்டு அதன் மூலமாக வாக்களை கன்சால்டேட் பண்ண ஜெயலலிதாவுக்கு இயற்கை தண்டனை கிடச்சி. அது நான் என்றைக்குமே அதை வெளிப்படையாக சொல்லக்கூடியவன் தான். ஸ்டாலின் அந்த மாதிரி போகாமல் அரசியல் ரீதியாக டாக்டர் ஐயா ஒரு பெரிய தலைவர்னு சொல்லிட்டு எலக்ட்ரல் பாலிட்டிக்ஸில் டாக்டர் ramadoss நமக்கு தேவையில்லைங்கிற முடிவெடுத்து போகிறாரு. மதிப்பு மரியாதைங்கிறது மணியண்ணன் குடும்பத்தில் ஒரு தூரத்து உறவினர் கல்யாணத்துக்கே சேலத்துக்கு போயிட்டு வந்தார். பட் என்னோட பார்வையில் பாமக கூட்டணி வேண்டாம், ப்ரோ வன்னியரே பண்ணிக்கலாங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே போகிறது மாதிரி தெரியுது.
அரசியல் ரீதியாக பார்க்கும்போது அப்போ காம்பன்சேட் பண்ணிட்டார். அமைச்சரவையில் சிவசங்கருக்கு கொடுத்ததன் மூலியமாகவோ அல்லது கூடுதலாக முத்துசாமிக்கு கொடுத்ததன் மூலியமாகவோ காம்பன்சேட் பண்ணிட்டாரு. அந்த பகுதி மக்களும் அந்த சமூகத்தை மக்களும் எதுவும் கோச்சிக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக. அதே மாதிரி தென் மாவட்டங்களில் கன்னியாகுமரி, நாகர்கோவில் போன்ற உள்ள இந்து நாடார்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தாருன்னா இந்து நாடார்கள் வந்து dmkக்கு வந்து சட்டமன்றத்துக்குள்ளே ஓட்டு போட்டிருக்காங்க. நம்ம அவருக்கே தெரியும், இப்போ டேட்டாஸை எடுத்து பார்த்தா தெரியும், பாஜகவில் இருக்கிறாங்க. மற்றபடி முதல்வர் இதில் வந்து ஒரு 4 தேர்தலுக்குள்ளே வந்து இந்து நாடார்கள் ஓட்டும் ஸ்டாலின் கிடைக்குது. அதையும் அவர் அதை ரெகனைஸ் பண்ணி ஓட்டு போட்டவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை ஸ்டாலின்ட்ட இருக்குது. இந்து நாடார் சைட்லேயும் அதை நாகர்கோவில், கன்னியாகுமரி போன்ற இடங்களை அவர் கொடுத்தாருன்னா அது அவருக்கு கூடுதல் ப்ளஸ்ஸாக இருக்குங்கிறது என்பவரோட பார்வை.
அதான் nainar nagendran வந்து இப்போ அண்மையில் பாஜக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அந்த மாதிரி தருணத்தில் இப்போ மனோ தங்கராஜுக்கு வந்து இந்த பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. இது சம்திங் வேற ஏதோ நோக்கி நகருதே.
ஸ்டாலின் கலைஞர் மாதிரி ஆன்டி நாடார் பொலிட்டிக்ஸ் பண்ணலை, ஸ்டாலின் ப்ரோ நாடார் பொலிட்டிக்ஸ் தான் பண்ணுறாரு. வெளிப்படையாக சொல்கிறதுல என்ன இருக்குது? முதல் அரசியல் சட்ட திருத்தம் பெருந்தலைவர் காமராஜுக்கு அரசியல் அதிகாரம் தான் கொண்டு வந்தது. 27% உயர்கல்வியில் மெடிக்கலில் பிஜியில் வந்து போஸ்ட் கிராஜுவேட்டில் ரிசர்வேஷன் கிடச்சிதுன்னா அது mk stalin தான் காரணம். யூபி பீகாரில் யாதவர்கள்லாம் ஸ்டாலினை புகழ்றது நம்ம வட இந்திய பத்திரிகைகளே நம்ம பார்க்குறோம். சோனியா காந்தி அதை என்டால்ஸ் பண்ணனால மோடி அதை செய்தாருன்னு சொல்லும்போது இனிஷியேட் பண்ணது ஸ்டாலினுக்கு அதிகாரம் தான். 69% இடஒதுக்கீடு இங்கே நிரந்தரமாக நிற்க காரணம் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மையாரோட அதிகாரம் தான். அது வீரமணிக்கு தான் அந்த கிரெடிட்டை கொடுக்க முடியாது. வீரமணி டிராப்ட் அதெல்லாம் பண்ணார், அவரோட உழைப்பை நம்ம குறைச்சி மதிப்பிடலை. அதே மாதிரி பெரியார் கருத்துருவாக்கம் பண்ணதில் ஃபஸ்ட்டு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டில் இன்னைக்கு முக்குலத்தோரின் வளர்ச்சி, வன்னியர்களின் வளர்ச்சி, 64க்கு பிறகு நாடார்களின் வளர்ச்சி, 74க்கு பிறகு கொங்கு வேளாளர் வளர்ச்சி எல்லாம் ஓபிசிக்குள்ள பெரிய அளவு முத்தரையர், யாதவர், செங்குந்தர், உடையார்லாம் இருக்க காரணம் முழுக்க காமராஜரின் அரசியல் அதிகாரம் தான். காமராஜ் தான் நெஹ்ருகிட்ட அதை ப்ரெஷரைஸ் பண்ணி அதை நிறைவேற்றி காட்டினார். காமராஜருக்கு அரசியல் அதிகாரம் தான் அதை நெஹ்ருவை நிறைவேற்ற செய்து பெரியார் கருத்துருவாக்கத்தை பண்ணார். கலைஞர் எந்த காலகட்டத்திலும் இதை ரெகனைஸ் பண்ணதாட்டு எனக்கு ஆதாரம் இல்லை. பட் ஸ்டாலின் வந்து முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவர் காமராஜுங்கும் போது வன்னியர் வளர்ச்சிக்கும் முக்குலத்தோர் வளர்ச்சிக்கும் யாதவர் வளர்ச்சிக்கும் உடையார் வளர்ச்சிக்கும் பெரிய தூணாக இருந்தது பெருந்தலைவர் காமராஜுங்கிறத அவர் ரெகனைஸ் பண்ணுறாரு. ஸோ கலைஞருக்கு அந்த அணுகுமுறையிலிருந்து ஸ்டாலினுக்கு அணுகுமுறை காமராஜ் சென்றிக்காட்டும் நாடார் கம்யூனிட்டி சென்றிக்காட்டும் மாறுபட்டு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் கன்னியாகுமரி மாவட்ட அரசியலெல்லாம் ப்ரோ நாடார் அரசியலை ஸ்டாலின் பண்ணக்கூடியவர் தாங்கிறதும் 100க்கு 100 தெரிந்த உண்மை.
ஏற்கனவே அவர் நீக்கப்பட்ட போது பார்த்தீங்கன்னா பல்வேறு குற்றச்சாட்டு மாவட்ட ரீதியாகவும் வைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் மாவட்ட ரீதியாகவும் அவர் மேலே குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் அவர் நீக்கிட்டாங்க அப்படின்னுமே நம்ம பார்த்தோம்ல.
பட் அந்த இடத்துக்குள்ளே இன்னொரு நாடாரை வச்சு காம்பன்சேட் பண்ணலைங்கிற ஒரு ஆதங்கம் நாடார் கம்யூனிட்டி மத்தியில் இருந்து நாங்கள் நிறைய ஓட்டு ஸ்டாலினுக்கு போட்டிருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் 2016லேயுமே கலைஞருக்கு அதிக ஓட்டு நாடார் பகுதியில் பெரிய அளவுக்கு விழுந்திருக்குது. அதற்கான ஒரு அங்கீகாரத்தை ஸ்டாலின் தரலைங்கிற ஒரு கூக்குரல் நாடார்கள் மத்தியில் இருந்தது. நானே என்னோட கருத்தை வந்து பல இடத்துக்குள்ளே அதை நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது மீண்டும் அதை காம்பன்சேட் பண்ணும்போது அதே mano thangaraj கொடுத்துருக்காராப்புல. இன்னும் சொல்லப்போனால் அங்கே வந்து பேலன்சிங் ஆக்டாட்டு ஒரு இந்து நாடார் மேயராக இருக்காப்புல, ஒரு கிறிஸ்தவ நாடார் அமைச்சராக இருக்காப்புல, ஒரு நான் நாடார் ஹிந்து சுரேஷ் ராஜன் வந்து அவரோட லாயலிஸ்டாக இருந்தவர் ஒரு சில தவறு செய்தனால அவரையும் கொஞ்ச நாள் கடப்பில் போட்டுக்கிட்டு இப்போ அவரை ஒரு வாரிய தலைவருங்கிற பதவியை சுரேஷ் ராஜனும் கொடுத்துருக்காருன்னா பேலன்சிங்காக அந்த மாவட்டத்துக்குள்ளே ஸ்டாலின் தன்னோட அரசியலை பண்ணுறாரு. கலைஞர் மாதிரி ஆன்டி நாடார் பொலிட்டிக்ஸை ஸ்டாலின் பண்ணலை. கலைஞர் வந்து ராஜ்யசபா சங்கர்லிங்கம் வெள்ளாளர், மாவட்ட செயலாளர் வெள்ளாளர், தென் மந்திரி வெள்ளாளர்னு மாதிரி ஒரு நாடாருக்கு நெகட்டிவான பொலிட்டிக்ஸே காமராஜ் காலத்தில் 67 71 பண்ணுற பொலிட்டிக்ஸ் மாதிரி நினச்சிக்கிட்டு பிரிசனராக பாஸ்டாட்டு கலைஞர் அந்த அரசியலை பண்ணார். ஸ்டாலின் அந்த அரசியலை பண்ணலை. குய்வேவா இன்னைக்கு என்ன பண்ணணுமோ அந்த அரசியலை பண்ணுறாரு. கலைஞர் பிரிசனராக பாஸ்டா பொலிட்டிக்ஸ் பண்ணதுனால தான் 1% வாக்கில் நாடார்களோட அந்த இதில் தான் வந்து அந்த தோல்வியை சந்திச்சார். ஏன்னா அவர் ஜெயலலிதா நாடார்களை அப்பீஸ் பண்ணுறாங்க. சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர்னு எங்களோட டீம் தான், ஆர்டி டீம் தான். நான் மட்டும் இல்லை, கோசால்ராம் மறைந்த கோசால்ராம், என் தம்பி கண்ணன், இன்னும் நிறைய பத்திரிகையாளர்கள் இந்த நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் மெஜாரிட்டி உள்ளவங்க. மற்றபடி பிற சமூகத்தை சேர்ந்த என்னுடைய நண்பர்கள் இவங்கெல்லாம் ஜெயலலிதாவுக்கு எதிராக 96ல் ஒரு ஜாதி ஆட்சி, கள்ளச்சாராய ஆட்சி, கந்து வெட்டிக்காரன் ஆட்சின்னு சொல்லி தோக்கடிச்சு காட்டணும். நாடார்களை பொறுத்தவரை கலைஞர் வந்து ஒரு மாநாடு மட்டும் அங்கே விஜிபியில் ஆலடியார்னா எல்லாருமே கலந்துக்கிட்ட ஒரு மாநாட்டை மட்டும் நடத்திக்கிட்டு அது பிறகு எதுவுமே நாடார் கம்யூனிட்டிக்கு ஆட்சி மாற்றத்துக்கு காரணமாக நாடார் கம்யூனிட்டிக்கு பெருசாக எதுவும் செய்யலை. அப்புறம் 2006ஆம் ஆண்டு சரத்குமார் வந்து ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக இருக்கும்போது நாம தான் ஒரு கருத்து உருவாக்கணும், நாடார் சமூகத்தின் உணர்வுக்கு எதிராக சரத்குமார் போகிறாரு, இதை வந்து சமூகம் ஏற்றுக்காது, சரத்குமாரை சினிமாவில் பார்ப்பாங்க, ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி 2006லேயும் ஆட்சி மாற்றத்துக்கு வந்து எங்களோட கருத்து உருவாக்கம் காரணம் இருந்தது. அதை விவி மினரல்ஸ் அதிபர் வைகுண்டராஜனே சொல்லுவார், அண்ணே நான் சிவந்தி ஆதித்தையும் சரத்குமார் எல்லாத்தையும் நீங்கள் ஒத்த இதில் உங்கள் கருத்துருவாக்கத்தில் இருந்த கம்யூனிட்டியில் மாற்றிட்டீங்களான்னு சொல்லுவார். நான் சொன்னேன், இந்த கம்யூனிட்டி வந்து இண்டிபெண்ட் கம்யூனிட்டி, யாருக்கும் அடிமையாக இருக்கக்கூடிய கம்யூனிட்டி இல்லை, சுயேட்சையாக சிந்திச்சு கம்யூனிட்டியோட உணர்வு என்னன்னு காட்டக்கூடிய ஒரு கம்யூனிட்டி. அதில் வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டர் வந்து ஜெயலலிதா மேலேயும் சசிகலா மேலேயும் கோபம் இருந்து ஜெயலலிதாவை தோக்கடிச்சாங்கிறத நம்ம பதிவு பண்ணணும். பட் கலைஞர் வந்து இந்த கம்யூனிட்டிக்கு உரிய இடத்த கொடுக்காமலே போயிட்டு இருக்கும்போது 2016க்கு முன்னாடி ஜெயலலிதா வந்து வீழ வேண்டிய இடத்துக்குள்ள நாடார்கள் சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியா வேண்ட அரச மரபினர்னு எங்களோட எதிர்ப்பு அரசியலை டைல்யூட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி நாடார்களோட கோபத்தை டைல்யூட் பண்ணிட்டாங்க. அது வந்து 1% வாக்கு வித்தியாசத்தில் ஜெயலலிதா வெற்றி பெறதுக்கு துணை புரிஞ்சுது. ஸ்டாலின் இதை எல்லாமே அப்சர்வ் பண்ணிட்டு வரக்கூடியவர். அவருக்கு வந்து ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு மகன், அவருக்கு முதலியாரும் ஒன்று தான், நாடாரும் ஒன்று தான், தேவேந்திரனும் ஒன்று தான், பறையரும் ஒன்று தான், முக்குலத்தோரும் ஒன்று தான். எல்லா ஜாதியும் வந்து சயின்டிஃபிக்காக பார்த்து எது யார் ஓட்டு போடுறாங்க, எது நல்லது கெட்டதுன்னு தான் பார்ப்பார். கலைஞருக்குள்ள அந்த நெகட்டிவ் மைண்ட் செட் வந்து ஸ்டாலினுக்கு இல்லைங்கிறதா 100க்கு 100 உண்மை.
ப்ரோ நாடார் அந்த ஒரு வேவை வந்து அவர் எடுத்திருக்காரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக எடுக்கத்தான் செய்ய முடியும். இதுதான் political situation. Nadar community very powerful community, opinion கிரியேட்டரில் முக்கியமானவங்க. ஜெயலலிதாவே யாருக்கிட்டையும் சரண்டர் ஆகாத ஜெயலலிதா நாடார்கிட்ட காம்ப்ரமைஸ் ஆகி சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரசு சொன்னாங்கன்னா இந்த கம்யூனிட்டி வந்து நாடார் எதிராக போகிறது மட்டுமில்லை, தேவேந்திர குல வேளாளர்களையும் யாதவர்களையும் வெள்ளாளர்களையும் தங்கள் அரசுக்கு எதிராக திருப்பிடக்கூடிய சக்தி படைச்ச கம்யூனிட்டிங்கிறத 2 முறை 96லையும் 2006லையும் தோத்த ஜெயலலிதா 2016க்கு முன்ன உணர்ந்து அதில் தன்னை தப்பி கொண்டாங்க. கலைஞர் பிரிசனராக பாஸ்டாட்டு 1% ஓட்டில் இழந்தார். கலைஞர் தவறுகள்லேருந்து பாடம் படித்து ஸ்டாலின் வந்து சரியான டைரக்ஷனில் ஆக்ஷனில் போகிறார். இன்னும் சொல்லப்போனால் டிஎன்பிஎஸ்சி சேர்மனாக இவர் சைலேந்திர பாபு இது பண்ணார். என்னோட கசின், எங்கள் அம்மாவுக்கு அண்ணன் மகன் தோப்பூர் சுப்பிரமணியத்தம்மா SM பாலாஜியை Madras medical university vice chancellor recommend பண்ணார். ஸோ ஸ்டாலின் வந்து அதெல்லாம் உணர்றார், ஓட்டு போட்ட கம்யூனிட்டி இதுங்கிறத உணர்றார்.
ஸோ nainar nagendran அந்த பகுதியில் ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு நபராக இருக்கார். அதை வந்து நம்ம ஈடு செய்யறதுக்கு அடுத்த வரக்கூடிய நாட்களில் இவர் மூலியமா நம்ம காய் நகர்த்தலாம்.
அரசியல் இயல்பு தான் அது. nainar nagendran செல்வாக்கானவருங்கிறதுல மாறுபட்ட கருத்து இல்லை. அவர் பாஜக சார்பாக ராமநாதபுரத்தில் நின்று 30% மேலே வாக்கெடுத்தார், திருநெல்வேலியில் நின்று 30% மேலே வாக்கெடுத்தார். ஸோ பாஜக தங்களோட ஸ்பேஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு அவரை தலைவராக போடுறது வந்து அண்ணாமலையை நீக்கத்தான் எனக்கு உடன்பாடு கிடையாது. மற்ற யார் சாய்ஸ்ன்னு வரும்போது ராமநாதபுரத்திலும் திருநெல்வேலியிலும் 30% மேலே அந்த கட்சிக்கு வாக்கை நிரூபித்து காட்டின நயினார் நாகேந்திரனை வந்து அவங்க என்டர்டெயின் பண்ணுறது தவறுன்னு சொல்ல முடியாது. அது சரியான ஒரு பாரதம்.
இல்லை, நான் கேட்டது இல்லை, nainar nagendran அந்த பகுதியைச் சேர்ந்தவரை தலைவராக பாஜக போட்டிருக்கு, அதனால மனோ தங்கராஜுக்கு திரும்ப வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படியா நான் கேட்குறேன்.
அது நெல்லை மாவட்டத்தில் 3-4 இந்து நாடார்களுக்கு வாய்ப்பை கொடுத்தாருன்னா அதை வந்து நாம் பாசிட்டிவாகவே பார்க்கலாம். அது எப்படி ஸ்டாலின் இதை ரியாக்ட் பண்ணுறாருங்கிறத பார்க்கணும்.
இல்லை, இருக்கக்கூடிய நாட்களில் nainar நாகேந்திரனை கன்சால்டேட் பண்ணிடுவார், அப்போ அதுக்குள்ளே நம்ம வந்து இதை ஸ்டாப் பண்ணணும்.
நீங்கள் என்ன வாரீங்கன்னா நீங்கள் என்ன வாரீங்கன்னா இந்து நாடார் மோடிக்கு பிரதமர் ஓட்டு போட்டவங்க ஸ்டாலினுக்கு முதல்வர் ஓட்டு போடணும்னா இந்த நாடாருக்கு என்ன வாய்ப்பை கொடுக்குறாரு ஸ்டாலின்ங்கிறத பார்க்கணும். ஸோ அவர் ஸ்டாலின் வந்து ரொம்ப ஷார்ப் எஜ்டு பிரெயின் உள்ள லீடர், கலைஞரோட புத்திசாலித்தனமான லீடர். கலைஞர் மாதிரி ஒரு ஜாதிக்கு மேலே நெகட்டிவ் இதெல்லாம் இது கிடையாது. சயின்டிஃபிக்காக தனக்கு எது பெற்றோ அதை பண்ணக்கூடியவர். ஏன் நயினார் நாகேந்திரங்கிற மறவர தலைவராக போட்டதும் கள்ளர்கள் வந்து தினகரன் சசிகலா மேட்டருக்காக எடப்பாடி ஏற்றுக்கிட மாட்டாங்கன்னு திருச்சி சிவா உடனே துணை பொதுச் செயலாளருங்க ஒரு போஸ்டர் கொடுத்தார்ல. ஸோ ஸ்டாலின் சயின்டிஃபிக்காக போகக்கூடியவர், குய்வைவான ஒரு லீடருங்கிறதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. பலரும் சொல்லக்கூடிய கருத்துலேருந்து நான் தெளிவாக சொல்கிறேன், கலைஞரோட அரசியல் நகர்வுகளில் சாணக்கியத்தனத்தில் புத்திசாலித்தனமானவர் மு.க. ஸ்டாலின்ங்கிறது 100க்கு 100 உண்மையான ஒரு செய்தி.
அதான் மே மாதம் வரும்போது கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளை இந்த அரசாங்கம் வந்து முடிவு பெறுது, 5ஆம் ஆண்டு தொடக்கம். ஆனால் அமைச்சரவை மாற்றம் கிட்டத்தட்ட வந்து வருஷத்துக்கு ஒரு முறையாவது நடக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் இயல்பாக நடக்கிறத தாண்டி நீதிமன்றம் இந்த மாதிரி சொல்லி நடக்குது அப்படிங்கும்போது இந்த ஆட்சி மீது தொடர்ந்து வந்து ஒரு அதிருப்தி, அந்த ஆன்டி இன்கம்பன்சி போன்ற விஷயங்கள் இன்னும் மக்கள் மத்தியில் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
ஆன்டி இன்கம்பன்சி எதிர்கட்சிகள் வந்து அவங்க வந்து அதை ப்ரொமோட் பண்ணத்தானே செய்வாங்க, அது இயல்பு தானே. பட் எல்லா ஆன்டி இன்கம்பன்சியும் இதுவரை ஸ்டாலின் ஓவர் கம் பண்ணி தான் வந்திருக்கிறார்.
இல்லை, இந்த அமைச்சரவை மாற்றம் இல்லை பொன்முடி மீதோ அல்லது வந்து senthil balaji மீதோ நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே மக்கள் மத்தியில் ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் எல்லாம் கிரியேட் பண்ணும். இது ஆட்சிக்கெல்லாம் கெட்ட பேர் அப்படிங்கிற இடத்துக்கு நகராது அது.
அது ப்ரோ இன்கம்பன்சியா ஆன்டி இன்கம்பன்சியாங்கிறது மக்கள் கையில் தான் இருக்குது. மக்கள் என்ன தீர்ப்பளிக்காங்கிறத பொறுத்து இருந்தால் அதை நம்ம பார்க்கணும்.
இல்லை, இப்போ சி ஓட்டர்ஸ் அண்மையில் வந்து கருத்து கணிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதில் ஸ்டாலினுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். இன்னும் அதே நிலைமை தான் இருக்குன்னு ravindran duraisamy நினைக்கிறாரா?
இல்லை, நீங்கள் இந்தியா டுடே கரெக்டாக சொல்லக்கூடியவங்க இந்தியாவிலே பெஸ்ட்டு செகண்ட் சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலினுங்கிறதையும் போட்டிருக்காங்களே. நான் அதையும் நான் உடனே என்டார்ஸ் பண்ண விரும்பலை. 56% ஸ்டாலின் ரேட்டிங் பண்ணுறாங்க. திமுக காங்கிரஸ் அணிக்கே 52% தான் போடக்கூடிய மக்கள் 56% வந்து இந்தியாவிலே பெஸ்ட்டு சிஎம்மில் ஒரு யூனியன் டெரிட்டரியில் நார்த்தில் உள்ள ஒரு முதல்வருக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது இடத்துல ஸ்டாலினை வைக்கிறாங்களே. ஸோ அதெல்லாம் கருத்து கணிப்புகள் பல இதாட்டு வரும். இன்னும் சொல்லப்போனால் கருத்து கணிப்புகளை வந்து இனிமேல் ரெண்டு தரப்புமே வந்து என்கேஜ் பண்ணி செய்யறதுக்கும் தயங்க மாட்டாங்க. இன்றைக்கி மாடர்ன் பொலிட்டிக்ஸ் அதை நோக்கி போயிருது. ஒரு ஒப்பீனியன் கிரியேட் பண்ணும்போது ஒரு தரப்பு நெகட்டிவாட்டும் ஆளுந்தரப்பு அதுக்கு பாசிட்டிவாட்டும் அதை செய்யக்கூடிய தன்மை ஆகுது. ஆனால் கருத்து கணிப்போட வேலிடிட்டி, மாறுபட்ட கருத்து கணிப்புகள், எக்கச்சக்க கருத்து கணிப்புகள், இன்ட்ரெஸ்டட் கருத்து கணிப்புகள் எல்லாம் வந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இன்னைக்கு ஜாஸ்தி ஆகிட்டு. இன்னும் சொல்லப்போனால் சீமானுக்கு 5% தான் கருத்து கணிப்பில் போட்டாங்க, 2% போட்டவங்களும் உண்டு, சீமான அதர்ஸ்னு போட்டவங்களும் உண்டு. ஆனால் சீமான் மக்களவைத் தேர்தலிலே இந்தியாவிலே யாரும் செய்யாத சாதனையாட்டு நாலாவது ஒருத்தர் வந்து 8% வந்துட்டார். ஸோ லாஜிக்கலாக மக்களவைத் தேர்தலிலே மூணாவதே மாயாவதி, சந்திரசேகர் ராவ், INLD போன்றவங்களாம் தாக்கு பிடிக்காத போது நாலாவது ஒருத்தர் 5 வருஷத்துக்கு முந்தைய தன்னுடைய வாக்கை ரெண்டு மடங்கு ஆக்குன சீமானை பற்றி வரக்கூடிய கருத்து கணிப்புகள் அவருக்கு எதிராக தான் வந்துட்டு இருக்கோம். உறுதியாக சொல்கிறேன், சீமானை வந்து நல்லிஃபை பண்ணி திட்டமிட்டு தான் கருத்து கணிப்புகள் வரும். எல்லா கருத்து கணிப்புகளையும் டிஃபை பண்ணி தானே சீமான் 1லேருந்து 8% வந்திருக்கிறார். ஸோ கருத்து கணிப்புங்கிறது ஒரு சயின்ஸ் தானே தவிர அது 56% ஸ்டாலினுக்கு போட்டாலும் சரி, மற்றபடி குறைவாக போட்டாலும் சரி, ஒரு சயின்ஸ் தானே தவிர அது ஒரு ரிசல்ட் அல்ல. இன்னைக்கு கருத்து கணிப்புகள் வந்து பிரச்சார மயமாட்ட ஆயிட்டுங்கிறதும் 100க்கு 100 உண்மை. அதனால தான் சீமான் வந்து இந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே அடித்து தான் பேசுகிறாரு. கருத்து கணிப்பு பண்ணுறவன் எனக்கு எதிராக தான் பண்ணுவாங்கிறத சொல்லியே தனக்கு எதிரான பிரச்சாரம் தான் மோட்டிவேட்டடு சர்வேங்கிறத சீமானே சொல்கிறார்.
அதிமுகவினுடைய அந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதிமுக சார்பாக ஐடி விங்கை பலப்படுத்துறதுக்கு மதுரையில் ஒரு முக்கியமான ஒரு கூட்டத்தை வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க. எடப்பாடியோட மூவ் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கே.
கண்டிப்பாக அவர் மூவ் பண்ண தான் செய்வார். 20% வாக்கெடுத்தவர், 19.4% வாக்கெடுத்தவர், ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக அதிக செல்வாக்குள்ள தலைவராட்ட அவர் தான் இருக்கிறாரு. பட் கலைஞர் ஜெயலலிதா மாதிரி, கலைஞர் புரட்சி தலைவி மாதிரி, மக்கள் திலகம் முத்தமிழறிஞர் மாதிரி ஸ்டாலினுக்கு இணையான தலைவர் edappadi palanisamy இல்லைங்கிற என் கருத்தில் மாற்றம் இல்லை.
பார்ப்போம், அது காலம்தான் பதில் சொல்லும். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே 1 முதல்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
GRC jewellers Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள்.